20 என்ட்ரி இல்லை 100 என்ட்ரி இப்படி தான் எடுத்தால் தான் நான் ஸ்கேல்பர்னா அப்படி கிடையவே கிடையாது. அண்ட் இன்னொன்று என்னென்னா, மார்க்கெட் எந்த சைடு போனாலும் என்ட்ரி எடுத்துக்கிட்டே இருக்கணுமா? நான் வந்து 50 என்ட்ரி 100 என்ட்ரிலாம் எடுக்கணும்ல, அதுக்கு அப்போனா பார்த்தீங்கன்னா நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா ஒன்றும் முடியாது, சீக்கிரம் சீக்கிரம் நான் என்ட்ரி எடுக்கணும்னு சொல்லி அவசரப்படுறாங்க ரொம்ப. அந்த மாதிரி ப்ராப்பராக நமக்கான என்ட்ரி இடம் வராமல் நம்ம பார்த்தீங்கன்னா என்ட்ரி எடுக்கக்கூடாது. அது பார்த்தீங்கன்னா ஸ்கேல்பிங் கிடையாது. இதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ரேண்டம் என்ட்ரி, பேஷன்ஸ் இல்லாதவங்க எடுக்கிறாங்கல்ல அந்த மாதிரி இது. இதுக்கு பேர் ஸ்கேல்பிங் கிடையாது. ஸ்கேல்பிங்னா நமக்கான என்ட்ரியும் வரணும், நம்ம அதுக்கும் பார்க்கணும், எல்லாமே நம்ம பார்க்கணும். நமக்கு ஒரு நாளைக்கு 5 என்ட்ரியும் தேவைப்படலாம். ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா சடனாக வெளியே வந்துடுவோம் சின்ன பாயிண்ட் பிடிச்சிட்டு. அப்போ நமக்கு அந்த இடத்துல ஒரு 5 என்ட்ரி 10 என்ட்ரி தேவைப்பட்டால் தான் நமக்கான ப்ராஃபிட் அன்றைக்கி நல்லா வரும். ஆனால் அதுக்குன்னு நம்ம போயிட்டு மொமெண்டமே இல்லாத ஒரு இடத்துல நமக்கே தெரியும் இங்கே போட்டால் ப்ராஃபிட்டே வராதுன்னு தெரியும், இருந்தும் நான் ஸ்கேல்பர் தான், நான் போட்டு தான் ஆகணும்னு சொல்லி போடுவீங்க. அது தப்பு. மார்க்கெட் எப்பவுமே ஒன்று அப் ட்ரெண்டில் இருக்கணும், இல்லைன்னா டவுன் ட்ரெண்டில் இருக்கணும்.